Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா Rajma. Rajma வச்சு நல்ல ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் இது பண்ணி பார்க்கணும். இது வந்து சப்பாத்தி, தோசை, ஆப்பம் எல்லாத்துக்கும் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். சாத்து கூட சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். கிட்னி பீன்ஸுன்னு சொல்லுவாங்க. இப்போ இது வந்து எப்படி பண்ணுறதுங்கிறது நாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஒரு பவுலில் ஒரு கப்பு Rajma வந்து ஓவர் நைட் ஊற வச்சுருந்தேன். நேற்று ராத்திரியே நான் ஊற வச்சது. இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுக்கிறதுக்காக. இல்லை உங்களுக்கு ராத்திரி எடுக்கிறதுக்காகனா நீங்கள் வந்து காலையிலேயே ஊற வச்சிடலாம். ஊற வச்சா வந்து நல்லா மாதிரி நமக்கு வெந்து கிடைக்கும். அது ஊற வைக்கிறது தான் நல்லது. இந்த மாதிரி உள்ளது எல்லாமே நம்ம ஊற வச்சு தான் எடுக்கணும். 2 மணி நேரம் 3 மணி நேரம் கூட ஊற வைக்கிறாங்க. இல்லை ஓவர் நைட் ஊற வச்சா ரொம்ப நல்லது. பார்த்தீங்களா, நல்லா மாதிரி ஊறி இருக்குது. இப்போ இதை வந்து நாம் குக்கரில் போட்டு வேக வைக்க வேண்டியதுதான். இது வந்து ஒரு லைட் கலர்லேயும் கிடைக்கும். நான் ஒரு குக்கர் எடுத்துருக்கிறேன். அதில் இதை போட்டு கொடுக்குறேன். அது முங்க தண்ணி. ஒரு கப் Rajma நீங்கள் எடுத்தீங்கன்னா 2 கப் தண்ணி, அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ 2 கப் தண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒரு கப் Rajma எடுத்தேன். அதுக்கு 2 கப் தண்ணி சேர்த்துருக்கிறேன். இது வந்து நம்ம அது வேக வச்சு வரும்போது நிறைய ஆயிரும் இந்த Rajma வந்து. ஓகே, இப்போ இந்த குக்கரில் வந்து உங்களுக்கு நான் சீக்கிரம் வேகக்கூடிய குக்கர்னால் ஒரு 3-4 விசில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு 5-6 விசில் வைக்கணும். நல்லா வேக வைக்கணும். ஆனால் இந்த Rajma வந்து நல்லா வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து கேஸ் ஆன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்குறேன். அதே மாதிரி 1/4 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் நான் சேர்க்குறேன். இதெல்லாம் இந்த ராஜ்மாவில் கொஞ்சம் பிடிக்கிறதுக்காகத்தான் நாம் சேர்க்குறோம். அதையும் சேர்த்துட்டேன். இப்போ வந்து கொஞ்சமாக உப்பும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம இதை வேக வைக்கலாம். எல்லாத்தையுமா கிளறி விட்டுட்டு மூடி வச்சிருவோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிடலாம். வேகட்டும். இப்போ அதுக்காக நான் வந்து ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தா வந்து நல்ல வாசமும் டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ஏன்னா நார்த் இந்தியன் ஸ்டைலில் இருக்கும். அதே மாதிரி ரெஸ்டாரண்ட்லன்னா நம்ம வாங்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ சூடாகட்டும். இப்போ இது சூடான உடனே நாம் வந்து கொஞ்சம் ஸ்பைசஸ் எல்லாம் சேர்க்கணும். பாருங்கள், ஒரு பீஸ் பட்டை, ஒரு ஸ்டார் அனைஸ், 2-3 ஏலக்காய், 2-3 கிராம்பு, அப்புறம் வந்து ஒரு கருத்த ஏலக்காய் என்கிட்ட இருந்து அதை சேர்த்துருக்குறேன். உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் சேர்த்தா போதும், இல்லைன்னா வேண்டாம். கருப்பு ஏலக்காய் அது கொஞ்சம் பெருசாக இருக்கும். இப்போ 1/2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துடலாம். கரியாமல் பார்த்து இதெல்லாம் சூடு பண்ணிக்கோங்க. ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சு.
இப்போ வந்து பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 3 எண்ணெய் எடுத்துக்கலாம். இப்போ வந்து ரொம்ப பெருசுனால் நீங்கள் 2 எடுத்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ்னால் 3 எண்ணெய் எடுத்துக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணால் நம்ம கிரேவி வந்து திக்காக கிடைக்கும், சீக்கிரம் வதங்கவும் செய்யும். அதனால தான் இப்படி பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து இந்த வெங்காயத்தை வதக்கணும். இதில் நாம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். அதையும் கூட சேர்த்து வதக்கலாம். பாருங்கள், வெங்காயம் முக்கால்வாசி வதங்கிடுச்சு. இப்போ வந்து நாம் இதில் கொஞ்சம் மசாலாலாம் சேர்க்கணும். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். நம்ம நேரமே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறோம். 1/4 டீஸ்பூன் சேர்த்தா போதும். அப்புறம் வந்து இதில் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் இந்த பெப்பர் பவுடர், அதே மாதிரி ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர் சேர்க்கணும். இப்போ வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் தான் நான் சேர்க்குறேன். ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தக்கபடி சேர்த்துக்கோங்க. காரம் உள்ள மிளகாய்த்தூள்னா பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து தனியாத்தூள் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். எல்லாத்தோடையும் பச்சை வாசம் போகட்டும். இப்போ வந்து கொஞ்சமாக உப்பும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கிடலாம். பச்சை வாசம் போகட்டும். போன உடனே நாம் வந்து இதில் தக்காளி சேர்க்கணும். ஒரு தக்காளி, ஒரு பெரிய தக்காளி சாப் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்றேன். தக்காளி நல்லா வதங்கணும். அப்போ தான் நம்ம கிரேவி வந்து நல்லா இருக்கும். இல்லைன்னா இந்த டைமில் உங்களுக்கு தக்காளி அரைச்சி கூட இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்குனா போதும், இன்னும் சீக்கிரமாக வதங்கிடும். சின்ன தக்காளினா 2 எடுத்துக்கோங்க. ஓகே, வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம ராஜ்மா வெந்துருச்சா பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து ஒரு 5-6 விசில் வச்சேன். ஏன்னா இது நான் இன்றைக்கி எடுத்தது வந்து சின்ன குக்கரில் தான் வச்சுருக்கிறேன். அதனால ஒரு 5-6 விசில் வச்சேன். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அந்த தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம வந்து நம்ம ராஜ்மா மசாலாவோடையே சேர்த்துடலாம். இப்போ வந்து இது கூட நம்ம தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய ராஜ்மாவை சேர்த்துடலாம். இது வந்து நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த kidney beans சொல்லக்கூடியது அவ்வளோ ஹெல்த்துக்கு நல்லது.
கட்டாயம் நீங்கள் எப்போவும் வாங்கி இது மாதிரியெல்லாம் ஒவ்வொரு சைஸாக வைக்கலாம். இது வந்து சும்மா வேக வச்சு தாளித்து அப்படியும் பண்ணலாம். இதில் வந்து தண்ணி சேர்த்து உங்களுக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ தண்ணி சேர்த்து நான் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்க்குறேன். இது சேர்த்து வேக வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மீடியத்துக்கும் லோக்கும் இடையில ஃப்ளேமை வச்சுக்கிட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இந்த ராஜ்மாவோட நம்ம போட்ட மசாலா எல்லாமே சேர்ந்து நல்ல கிரேவி திக்காக நல்லா கிடைக்கணும். அதுக்காகத்தான் இப்படி வைக்கிறோம். இடையில திறந்து பார்த்து கிளறி கொடுத்துக்கோங்க. இது வந்து நான்ஸ்டிக் பேன் தான், அதனால் பயப்பட தேவையில்லை. நீங்கள் வேறு ஏதாவது பேனில் வைக்கிறதா இருந்தால் நீங்கள் வந்து கிளறி கொடுத்துக்கோங்க. தக்காளி எல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் மசியணும்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஸ்மாஷர் வச்சு ஸ்மாஷ் பண்ணி கொடுக்கலாம். இப்படி இது வேகும்போதே தக்காளியெல்லாம் நல்லா உடஞ்சி வந்துடும். உப்பு வந்து கம்மியாக இருந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். இருக்கட்டும். 10 நிமிஷம் இப்படி வச்சுட்டு நாம் எடுத்துடலாம். பாருங்கள், திறந்து பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கிரேவியெல்லாம் நல்லா திக்காகிடுச்சு. பார்த்தீங்களா? அருமையாக இருக்கும். இது வந்து சாத்துக்கு சப்பாத்திக்கு எல்லாமே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது வேலையும் ரொம்ப ஈஸி தான். நிறைய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எதுவும் தேவையில்லை. ஸ்பெஷலாக நம்ம ஒன்றுமே சேர்க்கலை. தக்காளி வந்து வேகாமல் ஏதாவது இருந்துன்னா இந்த மாதிரி ஆப்பையை வச்சு அமுத்தி அமுத்தி கொடுத்துக்கோங்க. இதில் வந்து 1 டீஸ்பூன் கஸ்தூரி மேத்தி சேர்க்குறேன். அப்போ வந்து நம்ம ரெஸ்டாரண்ட்லேருந்து வாங்கக்கூடிய அந்த நல்ல ஒரு ஸ்மெல் கிடைக்கும். டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். நார்த் இந்தியன் டேஸ்ட்டாக கிடைக்கும். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மசாலா. நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பார்க்கணும். இப்போ வந்து நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். ஒரு பவுலுக்கு மாற்றிடுறேன். பாருங்கள், நம்ம அருமையான Rajma மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, திக்கான கிரேவியோட. ஓகே, நான் சொன்ன மாதிரி ஆப்பம், சப்பாத்தி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். கட்டாயம் இதை ட்ரை பண்ணி நீங்கள் பார்க்கணும். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணால் மறந்துடாதீங்க. ஓகே, ஒரு நல்ல வீடியோவாக திரும்பவும் சந்திக்கலாம். Thank you.